Omsakthi jothidam நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, எந்த ஒரு கோயிலில் வந்து சித்தர்கள் அடக்கமாயிருக்காங்களோ, ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்களோ, அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சக்திகள் நிறைஞ்ச கோயிலாக இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்ம இந்த எபிசோடில் வந்து எட்டுக்குடி முருகன் கோயிலை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். நீண்ட நாள்களாக வந்து கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிறாங்க. திருமணம் சீக்கிரமாக நடக்குது. குழந்தை பாக்கியமும் அதி சீக்கிரமாக அமையுது. இதை வந்து நம்ம வந்து தினம் தினம் இங்கே நடக்கிற கல்யாணங்களை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். பக்தர்கள் கூட்டம் வந்து இந்த கோயிலில் வந்து எப்பவுமே அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. சரி, இந்த கோயிலோட ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, முக்கியமாக எந்த கோயில்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் சன்னதின்னா எப்படி இருக்கும்? கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு நேராக தானே அமைஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சித்தருக்காக ஆனந்தவள்ளி அம்மன் சன்னதி வந்து வான்மீகி சித்தர் அடக்கமாக இருக்கக்கூடிய சன்னதியை நோக்கி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அதிசயத்தை வந்து இங்கே வந்து பார்க்க முடியும். எட்டி மரத்துக்கு கீழே அவருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குது. ஆரம்ப காலத்தில் வந்து எட்டி வனமாக இருந்தது. அதனால தான் வந்து இதுக்கு வந்து இந்த ஊருக்கு வந்து எட்டுக்குடி அப்படின்னே பேர் வந்திருக்கு. எல்லா ஊர்லேயும் வந்து பால் அபிஷேகம் அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் இங்குள்ள முருகனுக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் அதுக்கு முத நாளும் மறுநாளும் தொடர்ந்து பாலாபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இவ்வளவு பாலும் எங்கேருந்து வருது, யார் கொண்டு வர்றா அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராகவே இருந்துகிட்டு இருக்குது. அதிசயமாகவும் இருக்குது. ராத்திரி 12 மணி, 1 மணி, 2 மணிக்கும் தொடர்ந்து பாலாபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். அலங்காரம் இல்லாமல் பாலாபிஷேகம் தொடர்ந்து நடக்கிறத இங்கே அதிசயமாக நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி பக்தர்கள் வந்து வருஷ வரிசையாக காவடி எடுத்துட்டு வந்து நேர்த்தி கடன் பண்றதையும் பார்க்குற பொழுது நமக்கு மெய் சிலிர்த்து போயிடும். இங்குள்ள முருகனை வந்து நம்ம வந்து ஆதி முருகன் அப்படின்னு சொல்றாங்க. இவரே தன்னுடைய பின்னாடி இருந்து வில் அம்பு எடுக்கிற மாதிரி உள்ள காட்சியை தத்துரூபமா பார்க்க முடியும். இப்படிப்பட்ட தத்துரூபமான அமைப்பு கொண்ட முருகனை வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க.
நேரில் விசாரித்த வகையில் பக்தர்கள் வேண்டுதல் வந்து உடனே உடனே நடக்கிறதா சொல்கிறாங்க. திருமணம் காலதாமதம் ஆகிறவங்க வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டு திருமணத்தையும் இங்கேயே நடத்துகிறாங்க. உண்மையான பக்தி கொண்ட பக்தர்களுக்கு முருகன் வந்து ஒரு நாளும் முருகன் அவங்க வந்து யாரையும் கைவிடுறதில்லை. இதை வந்து இங்கே நேரடியாக பார்க்குற பொழுது நம்ம உணர முடியுது. நன்றி நேர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.